ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்றைய உரையில் பழனிசாமி என்ற பக்தன் பாலசுவாமியிடம் எவ்வாறு கட்டுண்டு அவரோடு பக்தி பரவசில் இணைந்தார் என்ற நிகழ்வுகளை எல்லாம் நாம் பார்த்தோம். இந்த நிலைமைக்கு வர அன்புதான் பிரதானம். அன்பாய் இருக்க வெளியார் யாரும் கற்றுக் கொடுக்க முடியாது. அது உள்ளுக்குள் இயல்பாக பெருகி வரும் ஊற்று. அடைப்புகளை நீக்கிவிட்டால் ஊற்று தன்னால் பெருகி வரும். இதேபோல் திருவண்ணாமலை தாலுகா ஆபீஸில் வேலை செய்த வேங்கடராம ஐயருக்கு பாலசுவாமியின் மீது ஒரு பிரமிப்பு இருந்தது. இந்த ரிஷியின் மூலம் என்ன, இந்த நதியின் மூலம் என்ன என்று அறியும் ஆவல் ஏற்பட்டது. எங்கிருந்து வந்திருக்கக்கூடும் இந்த இளைஞன்? யார் பெற்ற பிள்ளை இது? என்ன வளர்ப்பு? பெற்றோர் யார்? எவர் புண்ணியத்தில் பிறந்தது இந்த பிள்ளை? இவ்வளவு எளிதாக பிரம்ம சுகத்தில் லயித்துக் கொண்டிருக்கின்றதே, இதனுடைய ஆரம்பம் எது என்று அறியும் ஆவல் அவருக்கு ஏற்பட்டது. நீங்கள் யார்? உங்கள் பெயர் என்ன? இதில் எழுதுங்கள் என்று பேப்பரும் பென்சிலும் வைத்து காத்திருந்தார் அவர். நான் இன்றைக்கு அலுவலகம் போகப் போவதில்லை. அதிகாரிகள் கோபித்துக் கொண்டாலும் அது பற்றி எனக்கு அக்கறை இல்லை. எனக்கு நீங்கள் யார் என்று தெரிந்தே ஆக வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டார், நச்சரித்தார். இதற்கு இதுவே தொண்டு என்று சுவரில் எழுதியது பாலசுவாமி. பார்த்தார். அப்படியானால் இந்த இளைஞனுக்கு எழுத படிக்க தெரியும். எழுத படிக்க தெரிந்திருந்தால் எங்கேயோ ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்து பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து வளர்ந்திருக்க வேண்டும். அப்படியானால் இவர் யார் என்ற எண்ணத்தில் மறுபடி மறுபடி உங்கள் பெயரை சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். வேங்கடராம ஐயரின் வேண்டுகோளுக்கிணங்க ஆங்கிலத்தில் வேங்கடராமன் திருச்சூழி என்று பாலசுவாமி எழுதி கொடுத்தார். திருச்சூழியா? அது எங்கிருக்கின்றது? வேங்கடராம ஐயருக்கு புரியவில்லை. திருச்சூழி என்பது ஒரு சிவஸ்தலம், சுந்தரர் பாடிய ஸ்தலம். திருச்சூழியில் என்று அதற்கு பெயர் என்பது பகவானே சுட்டிக்காட்டினார். வேங்கடராமன் என்கிற பெயரும் திருச்சூழி என்ற அவருடைய ஊரும் ஊருக்குள் பல பேருக்கு தெரிந்தன. தன்னை தேடி தன்னில் மூழ்கிய பாலசுவாமி யார் என்று வெளியுலகத்துக்கு தெரிய இதுவே காரணமாக இருந்தது. வேங்கடராமன் கடிதம் எழுதிவிட்டு கிளம்பிய பிறகு அவர் வீடு தவித்தது. கோபித்துக் கொள்ளவே இல்லையே, எந்தவித கடுமையும் காட்டவில்லையே, ஏன் போனான், எங்கே போனான் என்று அரற்றியது. வேங்கடராமனின் தாயார் புத்திர சோகம் தாங்காமல் தவித்தார். கணவரை இழந்த நிலையில் யாரை போய் உதவி கேட்பது என்று ஒவ்வொரு உறவினரையும் விசாரித்தார். எல்லோருக்கும் அவரவர் கடமைகள் முக்கியமாக இருந்தன. ஆனாலும் நாலா பக்கம் விசாரித்தபடிதான் இருந்தார்கள்.
ஒரு நாடகத்தில் ஒரு பையன் வேங்கடராமன் போலவே இருக்கின்றான் என்று கேள்விப்பட்டு ஓடிப்போய் நாடகம் பார்த்து அவன் இல்லை என்று திரும்பி வந்தார்கள். திருவனந்தபுரத்தில் ஒரு பையன் இருக்கின்றான் என்று சொல்ல கேட்டு அங்கு ஓடிப்போய் பார்த்து அவனும் இல்லை என்று திரும்பி வந்தார்கள். இதற்கு மேல் வேறு எங்கு தேடுவது என்று தெரியவில்லை. இப்போது இருப்பது போல் அப்போது சாலை வசதிகளோ போக்குவரத்து வசதிகளோ கிடையாது. பயணப்படுவது சிரமமான காரியமாக இருந்தது. அதனால் தேடுதலில் முனைப்பு குறைந்தது. அழகம்மை துக்கத்தில் மூழ்கி போனார். இந்த நிலையில் திருவண்ணாமலையிலிருந்து வந்த அண்ணாமலை தம்பிரான் மதுரையில் ஒரு கூட்டத்தில் பாலசுவாமிகளை பற்றி பேசி வேங்கடராமன் திருச்சூழி என்று குறிப்பிட்டு சொல்ல, கூட்டத்தில் கலந்து கொண்ட வேங்கடராமனின் உறவினர் பையர் ஒருவன் இதை அவர் குடும்பத்திற்கு தெரிவித்தான். அந்த குடும்பம் திகைத்தது. திருச்சூழியில் வேறு வெங்கட்ராமன் இல்லையே, இவராகத்தான் இருக்க முடியும் என்ற முடிவுக்கு வந்தது. சுந்தரமையரின் சகோதரர் வேங்கடராமனின் சித்தப்பா கிளம்பி திருவண்ணாமலைக்கு வந்தார். குருமுத்தத்தில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் வெங்கடராம நாயக்கர் என்பவர் தன் மாந்தோப்பில் வந்து குடியிருக்கும்படி பழனிசாமியை வேண்டினார். பழனிசாமி இதை பாலசுவாமியிடம் தெரிவிக்க குருமூர்த்தத்தை விட்டு அருகிலுள்ள மாந்தோப்பில் அவர்கள் இருவரும் குடியேறினார்கள். மாந்தோப்பை சுற்றி பலமான வேலி போடப்பட்டிருந்தது. வாசலில் காவல்காரன் இருந்தான். எனவே உள்ளே ஆட்கள் வருவது என்பது மிக தீவிரமாக குறைக்கப்பட்டது. பழனிசாமியின் உத்தரவு இல்லாமல் ஒருவரையும் உள்ளே வரக்கூடாது என்று காவல்காரனுக்கு வேங்கடராம நாயக்கர் கட்டளையிட்டார். எந்த தொந்தரவும் இல்லாமல் ஏகாந்தமாக ஒரு மாமரத்தின் மீது பரண் அமைத்து பாலசுவாமி குடியிருந்தார். அந்த பரனுக்கு கீழே பழனிசாமி அமர்ந்திருப்பார். தரிசிக்க வருபவர்கள் கொண்டு வரும் உணவை வாங்கி அதை பாலசுவாமிக்கு கொடுத்து தானும் உண்டு சுவாமியை தொந்தரவு செய்யாது இருக்கும்படி மற்றவர்களை கேட்டுக்கொண்டு பாலசுவாமி ஏகாந்தத்தில் இருப்பதற்கு ஏற்பாடு செய்தார் பழனிசாமி. தன் நண்பர் நாராயணசாமி ஐயரோடு மாந்தோப்புக்கு தேடிக்கொண்டு வந்த சுந்தரமையரின் தம்பி நெல்லையப்பரை அந்த காவல்காரன் உள்ளே அனுமதிக்க மறுத்துவிட்டான். நெல்லையப்பர் தன்னை பற்றிய குறிப்பு எழுதி அனுப்ப பாலசுவாமி அவர்களை உள்ளே வர சொன்னார். பாலசுவாமியை பார்த்த நெல்லையப்பருக்கு இது தன் அண்ணன் மகன் வேங்கடராமன் தானா என்ற பெரிய சந்தேகம் வந்துவிட்டது. நீண்ட நகங்கள், சடாமுடி, மெலிந்த தோற்றம். வேங்கடராமனுக்கு உள்ளங்காலில் ஒரு பெரிய மச்சம் உண்டு. அந்த மச்சம் இருக்கின்றதா என்று உன்னிப்பாக பார்த்து இருப்பது தெரிந்ததும் இது வெங்கடராமன் தான் என்று நெல்லையப்பர் உறுதி செய்து கொண்டார். அவருக்கு பாலசுவாமியின் நிலைமை புரியவில்லை. ஏதோ ஒரு விதமான ஹடயோகத்தை பிடிவாதமாக பயின்று உட்கார்ந்திருக்கின்றார் என்றுதான் தோன்றியது.
நீ ஏன் இங்கு கஷ்டப்படுகின்றாய்? வீட்டுக்கு வந்துவிடு. அங்கு உனக்கு ஒரு நல்ல இடத்தை நீ தொடர்ந்து சமாதி நிலையில் இருக்க நான் ஏற்பாடு செய்கின்றேன். மதுரைக்கு வந்துவிடு என்று மன்னார் மன்றாடினார். தொடர்ந்து ரமணரின் நிகழ்வுகளை நாளைய உரையில் பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணா.